வளிமண்டலம் இல்லாத நிலவில் கதிர்வீச்சுகளிலிருந்து தப்புவதற்கு ஏதுவாக பாறை குழம்புகளிலிருந்து வெளியேறிய பகுதிகள் பள்ளங்களாகவும் குகைகளாகவும் நிலவில் பல பகுதியில் உள்ளதாக சந்திராயன் ஒன் திட்ட இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை கேளம்பாக்கம் அருகே பேட்டியளித்துள்ளார். சென்னை கேளம்பாக்கம் அடுத்த தையூரில் ஏவுகணை ஆராய்ச்சியாளர் ஆனந்த் மேகலிங்கம் புதிதாக உருவாக்கிய ஒன்பதாயிரத்து அறுநூறு சதுர அடியில் அமைந்துள்ள ஆராய்ச்சி மையத்தை சந்திராயன் ஒன் திட்ட இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மயில்சாமி அண்ணாதுரை, விண்வெளி ஆராய்ச்சி, செயற்கைக்கோள் ஏவுதல், ஏவுகணை தயாரித்தல் உள்ளிட்ட முக்கிய பணிகளை மத்திய அரசு துறைகள் மட்டும் செய்து வந்ததாகவும், இந்த நிலையில் தனியாரும் மத்திய அரசு துறையினர் அனுமதியுடன் செயல்படலாம் என கூறியதை அடுத்து ஆனந்த் மேகலிங்கம் கட்டிய இந்த ஆராய்ச்சி மையம் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாகவும் பல்வேறு பொறியியல் துறையினருக்கு வேலைவாய்ப்பு மற்றும் மாணவர்களுக்கு கல்வி நேரடி பயிற்சி பெற வாய்ப்பாக அமைந்துள்ளது என்றார். நிலவின் பல்வேறு பகுதியில் குகைகள் உள்ளது தெரிய வந்துள்ளது பற்றி கேட்டபோது, நிலவில் பல்வேறு பகுதியில் பள்ளங்கள், குகைகள் இருபக்கம் இணையும் விதமாக குகைகள் கூட உள்ளதை சந்திராயன் ஒன் திட்டத்தின் போதே தெரிய வந்தது. ஆனாலும் அதன் காட்சிகள் தற்போது வெளியாகி உள்ளதாக தெரிவித்தார். இதனை மனிதன் வளிமண்டலமில்லா நிலவில் தங்கும் போது கதிர்வீச்சு தாக்காமல் இருக்க இதுபோல் குகைகளில் தங்க முடியுமா என ஆய்வில் உள்ளதாகவும், பூமியில் குகைகளில் வாழ்ந்த மனிதன் அடுத்தடுத்து இருப்பிடங்களை தேர்வு செய்தது போல் நிலவிலும் ஆகலாம் என்றார். விண்வெளி மையத்தில் தங்கியுள்ள சுனிதா வில்லியம் திரும்புவது தாமதம் பற்றி கேட்டபோது, விண்வெளி மையத்தில் சுனிதா வில்லியம்சுடன் சிலரும் தங்கியுள்ளனர். குறிப்பிட்ட நேரத்தில் திரும்ப விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள ஹீலியம் வாயு கசிவு காரணம் எனவும் அதனை சரி செய்யும் முயற்சியில் உள்ளனர் என்றார். அது பலன் தராவிட்டால் தனியார் அல்லது ரஷ்யா, சீனா போன்ற நாட்டினரின் விண்கலம் மூலம் மீட்டு வர முனைவார்கள். இதுபோல் ஏற்கனவே நடைபெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கல்யாண் திட்டம் குறித்து கேட்டபோது, நிலவிற்கு ஆட்களை அனுப்பும் திட்டம் பயிற்சியில் உள்ளதாகவும், மற்ற நாடுகளைப் போல் தங்கி பின்பு வருவது போல் அல்ல, பணியை முடித்து மீண்டும் திரும்பும் திட்டம் இது. இதற்கான பாதுகாப்புகளை மீண்டும் மீண்டும் உறுதி செய்திட வேண்டியுள்ளதாகவும், அதற்காக பல்வேறு புதிய தொழில்நுட்ப பாதுகாப்புகளை கையாண்டு வருவதாக மயில்சாமி அண்ணாதுரை கூறியுள்ளார்.
இன்றைக்கி வந்து சென்னைக்கு பக்கம் தையூர் இடத்துல வந்து ஸ்பேஸ் ஜோன் இந்தியா அவங்க இது வரைக்கும் சிறிதாக சிறிதாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனுடைய செயற்கைக்கோள் மற்றும் ஏவுகலம் செய்வதற்கான தொழிற்கூடம் அதை வந்து இங்கே நாம் திறந்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய இடத்துல மிக சிறப்பாக இந்த கட்டுமானம் வந்திருக்கு. இங்கிருந்து இது வரைக்கும் அதாவது வந்து அதிகமாக இந்திய விண்வெளித்துறை அரசு துறையிலிருந்து தான் நம்ம செயற்கைக்கோள் அல்லது ஏவுகணை செஞ்சு அனுப்பிச்சிருந்தோம். அதை தாண்டி சமீபத்தில் இது தனியார் துறையும் பண்ணலாம் அப்படின்னு அரசினுடைய கொள்கை முடிவு பிரகாரம் பல முன்னெடுப்புகள் இருக்குது. அதில் முக்கியமாக தமிழகத்திலிருந்து ஆனந்த் மேகலிங்கம் அவர் வந்து மெதுவாக மெதுவாக சின்ன சின்ன இதிலிருந்து அவருக்கு ஆர்வத்தின் காரணமாக முன்னெடுப்பு எடுத்து மிக சிறப்பாக இந்த செயற்கைக்கோள்கள் செய்கிறது, ட்ரோன் செய்கிறது, அதே மாதிரி அதை வந்து அவருடைய ஏவுகணையை வச்சு அனுப்புறது. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் ஏவுகலனுக்கு, அதாவது ராக்கெட்டுக்கு வந்து திட எரி எரிபொருள் அல்லது திரவ எரிபொருள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று திடமாக இருக்கும், திரவமாக இருக்கும். அதை தாண்டி இப்போ வந்து ஹைப்ரிட், அது ரெண்டும் கலந்து வர்ற மாதிரி செ செஞ்சது ஒரு சிறந்த முன்னெடுப்பு. அது வந்து பாதுகாப்பான முயற்சியாகவும் இருக்கும். இந்த பாதுகாப்பான முயற்சியை பண்ணும் பொழுது இது வந்து நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும். என்ன செ ஏன்னா இது வந்து ரொம்ப ப பாதுகாப்பான ஒரு இது, சிக்கனமாகவும் செய்ய முடியும். இந்த இதனால் வந்து இது பொறியியலாளர்களாக படிக்கக்கூடிய மாணவர்கள், அறிவியலாளர் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க இப்போ பாடப்புத்தகத்தை தாண்டி வகுப்பறையில் சொல்லிக் கொடுக்கறதை தாண்டி அவங்க செய்முறைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படுது. அது வந்து சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி ஆராய்ச்சியிலும் கூட இந்த சிறிது ரக ராக்கெட்டுகளை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பெறும் பொழுது வர்த்தக ரீதியாகவும் கொண்டு வர முடியும். அந்த வகையில் கல்வித்துறைக்கும் சிறப்பாக இருக்கும். வர்த்தக ரீதியாக புதிய ஆராய்ச்சிகள் உருவாவதற்கான வாய்ப்பு உருவாகும். அது அரசு துறையை தாண்டி தனியார் துறையில் கல்விக்கூடங்கள் இது மாதிரி இளைஞர்கள் சேர்ந்து செய்யும் பொழுது இன்னும் புது புது கண்டுபிடிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த கொளுத்து கூடத்தை நம்ம திறந்து வச்சா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சார், குறிப்பாக இந்த துறையில் வந்து எந்த அளவுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது? குறிப்பாக வந்து பொ பொறியியல் பொறியியல் படித்தவங்கெல்லாம் வெ வெளிநாட்டிலலாம் அதிக கவர்ந்து இழுக்கப்படுறாங்க. இப்போ வந்து உள்நாட்டிலேயே வந்து இது ப்ரைவேட்டாக கொடுக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க வாய்ப்புகள் பயன்படுத்திக்க முடியும்? மேலும் இதனால் பொருளாதாரம் எந்த அளவுக்கு இதுவாகும்? அதை பற்றி.
இல்லை, அது மிக மிக சிறப்பான கேள்வி. அது அது பார்த்திங்கன்னா தற்சமயம் தற்சமயம் பார்த்திங்கன்னா ஒன்று தனியார் துறையில் நிறையா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவு இந்தியாவில் எடுத்தது. அதை தாண்டி நிறைய செயற்கைக்கோள்கள், அது வந்து விவசாயம் முதல் நம்முடைய ஏர்முனை முதல் போர்முனை வரைன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வகையில் விண்வெளித்துறை வந்து அதனுடைய பங்களிப்பு மிக மிக அதிகமாக இருக்குது, உலகளாவில் இருக்குது. இப்போ அதில் இந்தியா வந்து அதனுடைய இறையாண்மைக்காகவும் அது இப்போ வந்து முன்னணியில் இருக்கக்கூடிய சில துறைகளில் விண்வெளித்துறையும் சிறப்பாக இருக்குது. அது இப்போ தனியார் துறைக்கு வரும்பொழுது அதை நம்ம மாணவர்கள் சரியாக உபயோகப்படுத்திக்க முடியும். இதையெல்லாம் தாண்டி இப்போ சமீபத்தில் குலசேகரப்பட்டினத்தில் ஒரு ஏவுகணை வருவதற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு ஏவுகணை வந்தாலும் கூட ஸ்ரீஹரிகோட்டாவுடைய க கற்றுக்கொண்ட பாடங்களை வச்சுக்கிட்டு அங்கேயே அது அங்கே ஏவுகணை மட்டும் இல்லாமல் அங்கேயே அது ஏவுகணைக்கான எல்லா பணிகளும், அது அது எரிபொருளாக இருக்கலாம், ஒவ்வொரு பாகங்களாக இருக்கலாம், செயற்கைக்கோள்களாக இருக்கலாம், எல்லாம் செய்வதற்கான வாய்ப்பையும் கூட சமீபத்தில் தமிழக அரசினுடைய விண்வெளி பூங்கா அப்படிங்கிற அமைப்பு உருவாப்பதற்கான வாய்ப்பு உருவாகிட்டு இருக்குது. அதற்கான முன்னெடுப்புகளும் போயிட்டுருக்கு. அப்படி வரும்பொழுது அங்கே அங்கே அந்த இடத்த பயன்படுத்துவதற்கான ஆராய்ச்சியாளர்கள் தேவை, பொறியாளர்கள் தேவை, இளைஞ இளைஞர்கள் தேவையான தேவைப்படுறாங்க. அவர்கள் உருவாக்குவதற்கு இது மாதிரியான முன்னெடுப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் தேவை இருக்குது, இன்னொரு பக்கம் அதற்கான அரசினுடைய முன்னெடுப்பு இருக்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஆனந்த் போன்றவர்கள் எடுத்து எடுத்து வரும்பொழுது இன்னும் இளைஞர்களுக்கு ஊக்குவிப்பு நிறையா இருக்கும். தனியார் துறையில் புது புது கண்டுபிடிப்புகள் வருவதற்கான வாய்ப்பும், நம்ம ஊர்லேயே செய்வதற்கான வாய்ப்பும், அதை நமக்கு மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளுக்கும் செய்வதற்கான வாய்ப்பும் உருவாக்கும். ஏன்னா உலகிலேயே மிக சிக்கனமாக சீக்கிரமாக ஒரு ஏவுகணை அனுப்ப முடியும்னா அதில் முக்கியமான இடமாக நான் குலசேகரப்பட்டினத்தை பார்க்குறேன். அந்த இடத்த நான் பயன்படுத்திக்க முடியும். ஆக காலம், இடம், அதற்கான வாய்ப்பு எல்லாம் சரியாக அமைஞ்சிருக்குது. இதையெல்லாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும்னு நினைக்கிறேன்.
சார், சில நாட்களாக நிலவில் வந்து குகைகள் இருக்குது. அதனால் அந்த குகைகள் வந்து ஆச்சரியமாக வந்து செய்திகள் வெளியாகிட்டு வருது. இந்த குகைகள் வந்து எப்படி ஏற்படுது, குறிப்பாக இதன் மூலிமா வந்து மனிதர்கள் வாழ முடியுமா அப்படின்லாம் பல கேள்விகள் இருக்குது. அதுக்கான சாத்தியக்கூறுகள் விஞ்ஞானின்ற முறையில்.
இருக்குங்க. அதாவது நம்ம சந்திரயான் ஒன்று அனுப்பும்போது ஒன்று நிலவில் நீர் கண்டுபிடிச்சதை தாண்டி நிறைய நிறைய கண்டுபிடிப்பு இருந்தது. அதில் ஒன்றுக்கு முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மேடு குழி பள்ளங்கள். அந்த பள்ளங்கள் வந்து சில இடங்களில் இரண்டு பள்ளங்கள் பூமிக்கடியில், அதாவது நிலவினுடைய தரைக்கடியில் வந்து அது சேர்ந்து போகிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது ஒரு காலத்தில் அங்கே அந்த லாவா அப்படின்னு எரிமலை குழம்புகள் போயிருக்கலாம். அந்த எரிமலை குழம்புகள் போகும் பொழுது அதை தரைக்கு அடியில் வந்து ஒரு பெரிய டன்னல் மாதிரி உருவாக்க முடியும். அப்போ வரும்பொழுது எந்த இடத்துல ஆரம்பிச்சது, எந்த இடத்துல வெளியே வந்தது அப்படிங்கிற பொறுத்து அங்கங்கே குகைகள் உருவாக முடியும் அப்படிங்கிறத சந்திரயான் ஒன்றுலேயே ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேயே நான் கண்டுபிடிச்சோம். அதில் வந்து இந்த மாதிரியான வாய்ப்புகள் சில இடங்களில் பார்த்தோம். ஆனால் சில இடங்கள் உருவாகும் பொழுது கண்டிப்பாக நிலவின் பல இடங்களும் உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு யூகம் இருந்துச்சு. அந்த யூகத்தினுடைய இப்போ வந்து அது சரி அப்படிங்கிற வகையில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குகைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் ஒன்று தான் சமீபத்தில் நம்ம சொல்லக்கூடிய இத்தாலியில் இருந்தது. முதல் கட்டமாக மனிதர்கள் போகும் பொழுது அந்த மனிதர்கள் ஏன்னா அங்கே வந்து வாயு வாயுமண்டலம் இல்லாதனால, வெளிமண்டலம் இல்லாதனால கதிர் இயக்கங்கள் வந்து கதிர்வீச்சுகள் வந்து நம்ம பாது இதுவாகும். அதிலிருந்து இப்போ பாதுகாத்துக்கணும் அப்படின்னா மனிதன் முதல்ல போய் இருக்கக்கூடிய இடமாக அந்த குகைகள் இருக்கும். அந்த குகைகள் இருக்கும் பொழுது அந்த கதிர்வீச்சுகளை தாங்க முடியும். ஆக மனிதன் எப்படி முதல்ல குகைகளில் வாழ்ந்து நாகரிகத்தை பூமியில் உருவாக்கினானோ கிட்டத்தட்ட அதே மாதிரி நிலவிலும் முதல் காலகட்டங்களில் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பும், அப்புறம் அதை மற்ற தேவையான கட்டுமானங்கள் உருவாக்குவதற்கான வாய்ப்பு உருவாக்க முடியும்.
சார், ககன்யான் திட்டம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது? இப்போ இப்போ அதுக்கான சோதனை ஓட்டம்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கு வேறு என்ன
ககன்யான் கிட்டத்தட்ட திட்டமிட்டபடி தான் போயிட்டுருக்கு. ஆனால் சமீபத்தில் பார்த்திங்கன்னா நம்ம போயிங் மூலியமாக போ போன சுனிதா வில்லியம்ஸினுடைய அந்த பயணம் ஒரு தடையில் இருக்குது இப்போ. அதனால் இன்னும் சில முன்னெடுப்புகள் எடுத்து செய்ய வேண்டிய அவசியங்கள் உருவாக்கி இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து அது மாதிரி ஒன்று வாய்ப்பு இல்லை. நம்ம போனோம்னா விண்வெளி அங்கே சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போயிட்டு சில நாட்கள் வந்து திரும்பி வர்றதில்லை. போ நம்ம போகிறோம், பணியை முடிச்சுட்டு திரும்பி அங்கே வந்தாகணும். போகக்கூடிய கலனும் அங்கே இருக்கக்கூடிய கலனும் திரும்ப வரக்கூடிய கலனும் ஒரே கலன் தான். அது மாதிரி இருக்குது இப்போ. அதனால் அதனுடைய பாதுகாப்பு தன்மையை பல முறை சோதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. முதலே தெரிஞ்சது தான், இருந்தாலும் இன்னும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் முதல் இரண்டு மூன்று கலன்கள் ஆளில்லாத கலன்களாக ககன்யான் போவதற்கான வாய்ப்பு இந்த வருடத்துக்குள்ளே உருவாகும். அது எல்லாம் சரியாக போகும் பட்சத்தில் அப்புறம் இந்தியர்கள் இந்திய மண்ணிலிருந்து ககன்யான் மூலமாக போவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும்.
சார், அது சுனிதா வில்லியம்ஸ் அவங்க வந்து எப்படி மீட்கப்படுவாங்களா? அது எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இடையூறுகள் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது விண்கலம் அனுப்புவோமா?
இல்லை, இப்போ சுனிதா வில்லியம்ஸ் அங்கே இருக்காங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் கூடவே அஞ்சாறு பேரும் கூட இருக்கிறாங்க. முதல்லயே இருந்தவங்க அவர் கூட போனவங்க அப்படிங்கிற வகையில் இருக்குது. இப்போது அப்போ அங்கே போயிட்டு திரும்பி வரக்கூடிய கலனில் இருக்கக்கூடிய பாதுகாப்பின்மை கொஞ்சம் ஹீலியம் லீக் அப்படி இருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந் அது வர்றதை பற்றி அதை அதை சரி செய்ய முடியுமா அப்படிங்கிற பல பரிசோதனை நடந்துகிட்டு இருக்குது. அதற்கான முயற்சிகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அது வெற்றி பெறும் பட்சத்தில் அதிலிருந்தே வர முடியும். ஒரு கால் அது முடியலை அப்படிங்கிற போவது இரண்டு வகையில் நான் பார்க்குறேன். ஒன்று, எலான் மாஸ்கினுடைய இன்னொரு கலன் இருக்குது, அதை அனுப்புனாங்கன்னா அதுவும் வந்து அங்கிருந்து சுனிதா வில்லியம்ஸையும் அவர் கூட இருக்கக்கூடிய சக விண்வெளி வீரர்களையும் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு உருவாக்க முடியும். அதுவும் கடந்து போச்சுனாலும் கூட ரஷ்யாவிலிருந்து இன்னொரு கலன் அனுப்ப முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் கூட இந்த ஒத்துழைப்பு வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லை, நடந்திருக்கு. இப்போ ச சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா இது கோவிட் இருந்த போதோ அல்லது சில சமயங்களில் இலான் மாஸ்கினுடைய அந்த கலன் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. திருப்பி பத்திரமா கொண்டு வருவதற்கு ரஷ்யாவிலிருந்து கலன் அனுப்பி கொண்டு வந்தாங்க. ஆக அறிவியலாளர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் கூட கண்டிப்பாக சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய அந்த புரிந்துணர்வு வில் சுனிதா வில்லியம்ஸை பத்திரமா கொண்டு வருவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக உருவாக்கும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.